ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. அண்ணாக்கில் உள்ள இரு துவாரங்கள் வழியாக மூச்சை சமீரணனாக இடைவிடாமல் தொடர்ந்து நடத்தி கொண்டு பயிற்சியை செய்து வர வேண்டும். அப்பொழுது அலைந்து திரியும் எண்ணங்கள் யாவும் அடங்கப்பெற்று உமக்கு பற்றற்ற நிலை ஏற்படும். நான் அல்லது எனது முதலான எண்ணங்கள் யாவும் மறைந்து போகும். அச்சமயத்தில் ஞானோதயம் கிடைக்கப்பெற்று நித்தியமான மெய் உணர்வு உங்களுக்குள்ளேயே பிரகாசிக்கும். இப்பேரொளியை சிறிது சிறிதாக வளரச் செய்து முழுமை பெறச் செய்தால் மட்டுமே உமது வாழ்வின் இறுதிப் பயனை, அதாவது பிறவி பெரும் பயனை நீங்கள் அடைய முடியும். ஞானோதயம் பெற்றவுடன் இன்ப துன்ப எண்ண அலைகள் யாவும் உங்களுக்கு இல்லாமல் போகும். ஆன்மநேய ஒருமைப்பாடு என்னும் நித்திய சத்திய அகண்ட பரிபூரண உணர்வு உங்களுக்குள்ளேயே நீங்கள் உணர்வீர்கள். இறுதியில் நிர்விகல்ப சமாதி, அதாவது ஒருமை ஒடுக்கம், அதாவது வீடு பேறு, அதாவது முக்தி என்னும் நிலைமையும் நீங்கள் அடையலாம். இவற்றையாவோ நம் குருவாகிய மனத்தின் மூலம் கற்றறிய வேண்டும். அவற்றின் அனுபவ அறிவை, அதாவது அனுபூதியை நாமே பாடுபட்டு பெற வேண்டும். நமது எல்லா அறிவும் நமது சொந்த அனுபவங்களையே அடிப்படையாக கொண்டுள்ளது. இயேசு கிறிஸ்து, புத்தர் போன்ற மாபெரும் ஞானாசிரியர்களால் போதிக்கப்பட்ட சத்தியம் அந்தந்த மகான்கள் பெற்ற அனுபவங்களின் வெளிப்பாடாகும். சகோதர சகோதரிகளே, மேற்சொன்ன வித்தையின் பயனில் நீங்கள் நம்பிக்கை வைப்பதோ அல்லது வைக்காமல் இருப்பதோ உங்களுடைய விருப்பத்தை பொறுத்ததே. எவ்வளவுதான் வாதாடினாலும் அதனால் எவ்வித பயனும் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் பொறுமையோடு கூடிய இடைவிடாத சாதனை மூலமாக நீங்கள் பேரின்பம் பெறுவது திண்ணம். ஓம் உலக சாந்தி, உலக சாந்தி, உலக சாந்தி. சித்த வித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.